பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.
கலைஞர் எல்லோ சாஃபயர் தான் யூஸ் பண்ணுவார். கலைஞர் ஐயா. ஜெயலலிதா அம்மா எம்ரால்டு கிரீன் கலர் சாரியை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட இல்லாத பணமும் கிடையாது, கோடிக்கணக்கான செல்வங்களும் கிடையாது. சீமான் அண்ணா பிளாக்கை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். நரேந்திர மோடி ஒயிட் பேர்ல் தான் யூஸ் பண்ணுவார். என்ன வேவ்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நடந்தாலும் அந்த அதிர்ஷ்டம்ன்ற ஒரு விஷயம் நம்ம கூடவே இருக்கும். அதனால தான் எல்லா தலைவர்களும் சாகும் வரை ஒரே கலரை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
கலைஞர் ஐயா ஒயிட், எல்லோ துண்டு, பிளாக் கிளாஸ்.
ம். ஆ.
எம்ஜிஆர் ஐயா white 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 cap, black glass, watch. Jayalalithaa அம்மா சிம்ம ராசி சிகப்பு கல் போடுங்க, மகர ராசி ப்ளூ கல் போடுங்க, தனுசு ராசி எல்லோ சப்பேர் போடுங்க, மஞ்சள் போட்டால் நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ.
ஆ.
ஒரு மண்ணு ஆக முடியாது. உனக்கு என்ன தேவை? குழந்தை பாக்கியம் இல்லையா? இந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
சினி ஃபீல்டுக்கு போகணுமா? இந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ எந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும்? இப்போ கலைஞர் ஐயா மஞ்சள் போட்டிருக்கிற மாதிரி எல்லாரும் போட்டுடலாமா?
இப்ப ஜாதகமே இல்லாத பிற மதக்காரங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சார் பதில்?
ஜாதகம் இல்லை, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, உருப்படணும், என்ன செஞ்சால் உருப்படுவேன், எந்த கல்லுன்னு தெரியாது, என்ன ஹோமம் பண்ணால் மேலே வருவேன்றது தெரியாது, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு தெரியாது, மொத்தத்தில் எனக்கு ராசி நட்சத்திரமே தெரியாதுங்க, எப்படிங்க நான் நம்புறது உங்களை?
ம். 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 ம்.
என்ன செஞ்சால் மேலே வருவேன் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
ம்.
டெஃபினட்டாக சொல்ல முடியும். எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணால் உனக்கு இந்த பலன் கிடைக்கும், எந்த கிரகத்தை எக்காரணத்தை கொண்டு ஆக்டிவேட் பண்ணிடவே கூடாது. ஒரு 30 வயசுல ஒருத்தவனுக்கு விபத்து ஏற்படணுன்றது இருக்கு, ஒரு செவ்வாயினால ஒரு விபத்து ஏற்படுன்றது இருக்கு. பவள மோதிரம் வியர் போய் வாங்கிட்டு வியர் பண்ணிட்டு வர வழியில
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம காமனாகவே நம்ம வீட்டில் ஹோமம் வளர்க்குறனாலே போயிட்டு கும்பிட்டுட்டு கம்முன்னு கிளம்பி வந்துடுவோம். ஸோ இது ப்ரொசீஜராக எப்படி பண்ணணும், இதோட சிறப்புகள் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக செல்லப்பிரபு அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் துயர் ஆயிரம் எல்லாம் நிலம் தரும் செய்யும் நேல் விரும்பருளும் மற்றும் தந்திடும் பெற்றதாயிரம் ஆயிரம் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் முருகா எனும் நாமம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார். ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்பில் ஆரம்பிச்சிருக்கீங்க ஷோவை.
சொல்லுங்க. Thank you.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆன்மீகம் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் சார். அதில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் அவங்களுக்கான பலன்களை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ராசிக்கல் படி வந்து பார்த்தோம்னா ராசிக்கல் அணிறதுனால ஒருவரோட ஜாதகத்தில் பலன் உண்டாகுமா சார்?
டெஃபினட்டாக அடையும். இது வந்து புராண காலங்களிலிருந்தே கடைபிடிச்சிட்டு வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்கல் அப்படின்னா என்னன்னா நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு வைப், அதுதான் விஷயம். நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. இது இன்னைக்கு இருக்கிற செலிபிரிட்டிஸ் கூட எல்லாருமே பயன்படுத்துறாங்க. கலைஞர் எல்லோ சாஃபயர் தான் யூஸ் பண்ணுவார் கலைஞர் ஐயா. ஜெயலலிதாமா எம்ரால்டு கிரீன் கலர் சாரியை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட இல்லாத பணமும் கிடையாது, கோடிக்கணக்கான செல்வங்களும் கிடையாது. சீமான் அண்ணா பிளாக்கை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். நரேந்திர மோடி ஒயிட் பேர்ல் தான் யூஸ் பண்ணுவார். ஸோ ஜாதகத்தில் எந்த கிரகத்தை ஆக்டிவேட் செய்வதின் மூலியமாக அவர்களுக்கு உரிய தசாபுத்தி மேலே கீழே முன்னேற்றம் கீழே எப்படி வேவ்ஸ் இருந்தாலும் தன்னை கீழே இறக்கி விடாம இருக்கிறதுக்காக, தன்கிட்ட அதிர்ஷ்டம் எப்பவுமே இருந்துக்கிறன்றதுக்காக மட்டுமே புராண காலங்களில் இருந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. It's secret. So ராசிக்கல் நிச்சயமான முறையில் அனைவரது வாழ்வையும் நிச்சயமான முறையில் மாற்றும். இது உண்மை.
ஸ்டார்டிங்கில் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுத்தீங்க சார். அதுக்கடுத்து வந்து ஒரு அழகான தெளிவான விளக்கமும் கொடுத்தீங்க. இப்போ நிறைய தலைவர்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கும் அப்படின்னு, அவங்களாம் ஒரு ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ எங்களை மாதிரியான சாதாரண மக்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
டெஃபினட்டா இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்மாலஜின்னு பேர். இந்த ஜெம்மாலஜியில் என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒருவரது ஜாதகத்தில் 5, 7, 9, 11 இந்த கிரகம் எப்படி இருக்கு, அந்த கிரகம் வாங்கின சாரம் என்ன, அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு, என்ன கலர் அவங்க வியர் பண்ணா என்ன ஃபீல்டில் அவங்க ஜெயிக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, சினி ஃபீல்டில் ஜெயிக்கணும், சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் சினி ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கணும், நான் ரொம்ப நாளாக படிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேது, அவங்களுக்கு சனி பகவானை ஆக்டிவேட் பண்ணணும். ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வருமானம் வரணும், காசே வரல. So it's depend on astro. ஜெம்மாலஜியை consultation பண்ணிட்டு ஜெம்மாலஜியில் எந்த கிரகம் உனக்கு நன்மையை செய்யும், நீ எந்த கலரை வியர் பண்ணால் அந்த ப்ராஜெக்ட் உனக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு ஒரு 15 பேர் இருக்காங்க, அந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எஸ்பெஷலி அந்த லக்கு உனக்கு மட்டும் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக ஜெம்மாலஜி படி இருக்கக்கூடிய கலரை வியர் பண்ணிட்டு போவதின் மூலியமாக மட்டுமே அது நமக்கு கிட்டும். என்ன வேவ்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நடந்தாலும் அந்த அதிர்ஷ்டம்ன்ற ஒரு விஷயம் நம்ம கூடவே இருக்கும். அதனால தான் எல்லா தலைவர்களும் சாகும் வரை ஒரே கலரை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். கலைஞர் ஐயா ஒயிட், எல்லோ துண்டு, பிளாக் கிளாஸ். எம்ஜிஆர் ஐயா white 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 cap, black glass, watch. Jayalalithaa அம்மா நீங்கள் எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் க்ரீனை தவிர அவங்க வேற எதுவுமே வேர் பண்ண மாட்டாங்க. நரேந்திர மோடி ஐயா பேர்ல், அதாவது பேர்ல்ன்றது சிமெண்ட் கலர். இவங்க எல்லாம் இதெல்லாம் தெரியாம வேர் பண்ண விஷயங்கள் கிடையாது.
வான்மண்டலத்திலிருந்து வரக்கூடிய ஆறா அந்த கலராலஜியின் மூலியமாக அவர்களை எந்தவித இன்னல்களிலும் இருந்தும் அவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த கலரை அவர்கள் அன்றாடம் பயன்படுத்துவதன் மூலியமாக நிச்சயமான முறையில் வெற்றி அடைவார்கள். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் டெஃபினட்டாக கன்சல்டேஷன் மூலியமாக மட்டுமே தான் தெரியுமே தவிர நீங்களாக ஒரு கலர் வியர் பண்ணுறதன் மூலியமாக அது அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குமான்றது சொல்லப்படவில்லை.
ம் ம். ஓகே சார், அது எப்படி சார் நாங்கள் யார்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம்? இல்லை அந்த மாதிரி சில ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு உபயோகம்.
இல்லை யாருக்கிட்ட ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நிறைய தவறுகள் நான் பார்க்குறேன். ரீசென்ட்லி வந்துட்டு ஏதாவது ஒரு சேனலில் ஏதாவது ஒரு யூடியூப்பை வீடியோ பார்த்துட்டு சிம்ம ராசி சிகப்பு கல் போடுங்க, மகர ராசி ப்ளூ கல் போடுங்க, தனுசு ராசி எல்லோ சஃபேர் போடுங்க, மஞ்சள் போட்டால் நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ.
ம். ஆ.
ஒரு மண்ணு ஆக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தனிநபர் ஜாதகம் மட்டுமே வேலை செய்யும்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் இதில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரோட ஜாதகமும் தனித்தனியாக இருக்கும், எல்லாரோட ஜாதகமும் மேட்ச் ஆகாது.
ம்.
ஸோ தனிநபர் ஜாதகத்தை நாங்கள் ஜெம் கன்சல்டேஷன் மூலியமாக உனக்கு என்ன தேவை, குழந்தை பாக்கியம் இல்லையா, இந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும், சினி ஃபீல்டுக்கு போகணுமா, இந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
ஸோ எந்த விரல் ஆக்டிவேட் பண்ணணும், என்ன கலர் வியர் பண்ணால் அந்த ப்ராஜெக்ட் உனக்கு கிடைக்கும், என்ன மெட்டல் ஸ்டோனில் என்ன மெட்டல் கொடுக்கணுன்ற விஷயம் இருக்குது. அது போக என்ன மூல மந்திரம். இப்போ ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அப்பா கவர்மெண்ட் ஜாப் இருந்துட்டாருங்க, மையன் படிச்சுக்கிட்டே இருக்கான், ஒன்றுமே கிடைக்கவே இல்லைங்க.
ம்.
ஸோ அவருக்கு செவ்வாய் ஆக்டிவேட் பண்ணணும், சனி ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ஜாதகத்தை பார்க்கணும், எந்த விரல்ன்றது it's very must.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன் அந்த மெமரி கார்டுக்கு ஸ்டோரேஜ் கொடுக்கணும். இப்போ செவ்வாய் ஆக்டிவேட் பண்ணணும், கவர்மெண்ட் ஜாப்.
ம்.
ஓம் வீரத்துவ ஜாயவித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதய. சனி பகவானை ஆக்டிவேட் பண்ணணும். சனினா ஒரு போஸ்டிங், அடுத்த போஸ்டிங். ஸோ ஓம் காகத்த ஜாயத்மகே கட்கஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரச்சோதய. ஸோ மந்திர ஒளிகளின் மூலியமாக அந்த மெமரி கார்டுக்கு ஸ்டோரேஜ் கொடுத்து முறையாக ஆவாகனம் பண்ணி என்ன மெட்டல்ன்றதை கணிச்சு அதுக்கப்புறமா எந்த விரல்ன்றதை கணிச்சு வியர் பண்ணுவதின் மூலியமாக மட்டுமே இது சாத்தியமே தவிர, யூடியூப்பில் பார்த்தேன், ஆடில் பார்த்தேன், தனுசுர எங்க இருக்கிறதே 12 ராசி தான், அதில் 48 நட்சத்திரங்கள் இருக்குது. நல்லா அப்போ எல்லாருமே மஞ்சள் யூஸ் பண்ணலாமா? இப்போ கலைஞர் ஐயா மஞ்சள் போட்டிருக்கிற மாதிரி எல்லாரும் போட்டுடலாமா? கிடையாது. தனிநபர் ஜாதகத்தை பார்த்து விட்டு மட்டுமே முடிவு செய்ய வேண்டும்.
ம்.
அதைத்தான் நாங்கள் முறையாக 40 கண்ட்ரிஸ் வரைக்குமே ஸ்டோன்ஸை பேட்டர்ன் ரைட்ஸ் வாங்கி 4 ஜென்ரேஷனாக முறையாக எல்லாருக்குமே ஆவாகனம் பண்ணி. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கடைகளில் வாங்கும் கற்களுக்கு மதிப்பு கிடையாது. ஏன்? அந்த கல் பல பேரோட கைப்பட்டு நமக்கு கொடுப்பாங்க, அது முறையான பிரார்த்தனை இருக்காது. அந்த மெமரி கார்டில் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன மெமரி கார்டு இருக்குது, அதுதான் அந்த ஸ்டோன்.
அந்த ஸ்டோன் தான் அந்த மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்க. பல பேரோட கைப்படும் பொழுது அந்த மெமரி கார்டில் வைரஸ் இருக்கும். பல பேரோட சிஸ்டம் மாதிரி வச்சுக்கோங்க. 4-5 சிஸ்டம்ல நம்ம போடுறோம், அதில் வைரஸ் ஏறிடும். உங்களுக்கு கொடுக்கும்போது இத்தனை நாள் நீங்கள் புனிதமாக வைத்திருந்த விஷயமும் உங்கள் சிஸ்டமில் நீங்கள் போடும் பொழுது வைரஸாக மாறும். அதை முறையாக பிராமணால் கிட்ட கொடுத்து சுத்தம் பண்ணி என்ன ஸ்டோரேஜ் கொடுக்கணுன்ற மூல மந்திரங்களை ஆவாகனம் செய்யப்பட்டு என்ன மெட்டல்ன்றதை பிரயோகப்படுத்தப்பட்டு நவகிரக சன்னதியில் போய் அதுக்கப்புறமா வியர் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும்.
ம்.
இதை தவிர்த்து நேரடியாக போனேன், ஏதோ ஒரு கடையில் சொன்னாங்க மஞ்சள் கலர் கல் வாங்கி போட்டேன்னா ஆக்சிடென்ட் தான் ஆகும்.
ஓகே சார், ரொம்ப விவரமாக சொன்னீங்க.
யா,
ஒரு கேள்வியிலே நிறைய பதில்கள்னு சொல்லி நிறைய ரொம்ப விவரமாக சொன்னீங்க சார். சரி சார், இப்போ நீங்கள் இதில் சொன்ன பதில்கள்லேருந்து ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் பொறுத்து தான் வந்து மோதிரங்கள் கற்கள் அணிய வேண்டும்ன்றீங்க. இப்போ ஜாதகமே இல்லாத பிற மதக்காரங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சார் பதில்?
சரியான கேள்வி. அவங்களுக்குலாம் நம்ம எப்படி கைட் பண்ணுறோம் அப்படின்னா, கைரேகை ஜாதகத்தில் என்ன கட்டங்கள் இருக்கிறதோ அது இந்த கையில் இருக்கும்.
ஓ.
அதுக்கு பேர் தான் கை ரேக சாஸ்திரம்னு பேர்.
ம். ம்.
ஜாதகம் இல்லை, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, உருப்படணும், என்ன செஞ்சால் உருப்படுவேன், எந்த கல்லுன்னு தெரியாது, என்ன ஹோமம் பண்ணால் மேலே வருவேன்றது தெரியாது, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு தெரியாது, மொத்தத்தில் எனக்கு ராசி நட்சத்திரமே தெரியாதுங்க, எப்படிங்க நான் நம்புறது உங்களை, என்ன செஞ்சால் மேலே வருவேன் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
ம். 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 ம்.
டெஃபினட்டாக சொல்ல முடியும். நாங்கள் அதை எப்படி கன்வே பண்ணுறோம்னா, கைரேகை சாஸ்திரம் ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் பிக், ஒரு பிக் மட்டும் ஷேர் பண்ணிட்டாங்கன்னா அதை நாங்கள் பிரிண்ட் எடுத்து ஜாதகத்தில் குருமேடு, சனிமேடு, செவ்வாய் மேடு எங்கெங்கே இருக்கோ அது என்ன பலம் இருக்குது, பலம் இழந்து இருக்குது, அதை நாங்கள் கணிச்சு அதில் என்ன உங்களுக்கு வியர் பண்ணணும், என்ன செஞ்சால் நீங்கள் மேலே வருவீங்கிறது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு இதை நாங்கள் கைட் செய்கிறோம்.
ம். ம்.
கை இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்களே.
ஆமாம் சார்.
ஸோ இதுதான் விஷயம். Thank you.
ரொம்ப சிறப்பு சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ அதிர்ஷ்டக்கல் முக்கியமா இல்லைன்னா வந்து ராசிக்கல் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா மேஷம்னா பவளம் வந்து அணிவாங்க, ரிஷபம்னா வந்து வைரம் அணிவாங்க. ஸோ எந்த கல் வந்து ரொம்ப நம்மளுக்கு குட் வைப்ரேஷனாக இருக்கும்?
It's depend and astro.
ம்.
10 வயசு இருக்கிற பையனுக்கு படிப்பு தேவை, 20 வயசு இருக்கிறவனுக்கு ப்ரமோஷன், படிப்பும் ப்ரமோஷனும் தேவை, 25 வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் தேவை, 25 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் செட்டில்மெண்ட் தேவை.
ஆமாம். ம்.
தனிநபர் ஜாதகத்திற்கு தனித்தனியாகத்தான் பலன் கூற வேண்டும். ஸோ நீங்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு 35 வயசு இருக்குது, நான் 2 கோடி சம்பாரிச்சிட்டேன், ஆனால் எனக்கு குழந்தையே இல்லைங்க. என் மனைவி ஜாதகம் பார்த்துட்டாங்க, என்னென்னமோ ஹோமம்லாம் செஞ்சிட்டோம், குழந்தை பாக்கியமே இல்லை. ஸோ நமக்கு அவருக்கு குழந்தை பாக்கியத்துக்குரிய கிரகம் எது?
ம்.
ஜாதகத்தில் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் இவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்கு? கெட்டு போயிருச்சா, நீசம் அடைஞ்சிருச்சா, அதுக்கு உயிர் கொடுக்கணுமா? ஸோ 5ஆம் இடத்தை தான் ஆக்டிவேட் பண்ணணும்.
நல்லா புரிஞ்சுக்கணும் விஷயம் என்னன்றது. நம்ம லக்கை ஆக்டிவேட் பண்றோன்ற பேர்ல திரும்பவும் அவருக்கு காசு வர வைக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு 2 கோடி வச்சிருக்காரு, நிறைவா இருக்கேன், பிள்ளை இல்லை, பிள்ளை செல்வம் தாங்க எனக்கு முக்கியம், காசு இருக்குங்க. ஸோ தனிநபர் ஜாதகத்தை பார்த்து விட்டு உனக்கு என்ன தேவைன்றதை முதல்ல நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா அவங்களோட கிளைண்ட்ஸோட ரெக்குவயர்மெண்ட் என்ன, குழந்தை இல்லையா. இதுவரை என்னுடைய ஒரு 20 வருஷம் இந்த கேரியரில் வந்து ஜெம் கன்சல்டேஷன் இந்த கற்களில் மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இதன் மூலியமாக அஃபிஷியலாகவே என்னோட யூடியூப் சேனலில் ஹார்ட் பேஷண்ட் பொழைக்கவே முடியாதுன்னு சொன்னவங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதவங்க, வருஷம் வருஷம் நம்ம சைடு மட்டும் 200 பேர் பாஸ் ஆகுறாங்க ஜெம் போட்டு. குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இதுவரை 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு குழந்தை வரம் இருக்கு. என்னென்னமோ செஞ்சிட்டோம், ஒன்றுமே நடக்கலை. அந்த பிளானட்டை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? ஐயா மெடிக்கல் டெத்துன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே அவன் பொழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, லங்ஸ் சுத்தமாக போயிருச்சு. லங்ஸுக்குரிய கிரகம் எது? நல்லா புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டம் என்பது வேறு, ரெக்கவர்மெண்ட் என்பது வேறு. ஸோ வரும் பொழுது உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன? ஐயா திருமணமே ஆகலை, 7ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த பிளானட்டை அவனுக்கு ஆக்டிவேட் பண்ணணும். இதுதான் சால சிறந்தது, இது மட்டுமே தான் உத்தமம். இது ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு தெரியாது. ஜெம்மாலஜியை முறையாக படித்து அதனை கணித்து அதை வந்து ஆவாகனம் பண்ணி சக்ஸஸ் ரேசிவ் பண்ணவங்களால மட்டும்தான் எந்த பிளானட் ஆக்டிவேட் பண்ணணுன்றது தெரியும். தவறான பிளானட் ஆக்டிவேட் பண்ணால் நிச்சயமான முறையில் உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணான்ற மாதிரி மேலே இருந்தேன் இந்த ஆள்கிட்ட போனேன் தெருக்கு வந்துட்டேன்ற கதை தான் நிறைய பேர் கல் போட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க. முக்கியமாக வைரம் போட்டு பல ஆக்சிடென்ட்ஸ், பல ஹார்ட் அட்டாக், நிறையா ஃப்ராக்சர்ஸ்.
ஆமாம்.
ஸோ இது வந்து வைரம் சுக்கிரனுடையது. ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லை என்றால் கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு விபத்து ஏற்படும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்ட கேள்வி பதில் தனிநபர் ஜாதகத்திற்கு அவங்களோட ரெக்கவர்மெண்ட் என்ன, எந்த பிளானட்டை ஆக்டிவேட் பண்ணணுன்றதை ஜாதகத்தை பார்த்து தான் ஜெம் கன்சல்டேஷன் எடுத்து தான் பதில் கூறப்படும்.
ஓகே சார், சிறப்பு சிறப்பு. நீங்கள் ஜாதகம் தான் மெயின் சொல்கிறீங்க இல்லையா சார்? ஸோ இந்த ஜாதகத்தில் வந்து ராசிக்கு ஏற்ற மாதிரி கற்கள் அணிவாங்களா, இல்லைன்னா லக்னத்தை பார்த்து கற்கள் அணிவாங்களா சார்?
எஸ், கல் வந்து ராசிக்கு ஏற்பதை போல் போட வேண்டுமா, லக்னத்தை ஏற்பது போல் போட வேண்டுமா? நாங்கள் ரெண்டையுமே பார்க்குறோம்.
ம் ம்
தசாபுத்தியை பார்க்குறோம், கோச்சாரத்தை பார்க்குறோம், கிரகம் வாங்கின சாரத்தை பார்க்குறோம். இந்த கல்லுக்கு என்ன மூல மந்திரங்கள் கொடுத்தா ஆக்டிவேட் ஆகுன்ற விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். அப்போ ராசி, லக்னம், கோச்சாரம், அந்திரம், சூட்சமம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு இந்த 9 கிரகத்தில் எந்த கிரகத்துடைய மார்க் ஹைலைட்டாக இருக்கு, எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணால் உனக்கு இந்த பலன் கிடைக்கும், எந்த கிரகத்தை எக்காரணத்தை கொண்டு ஆக்டிவேட் பண்ணிடவே கூடாது.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு 30 வயசுல ஒருத்தவனுக்கு விபத்து ஏற்படணுன்றது இருக்கு, ஒரு செவ்வாயினால ஒரு விபத்து ஏற்படணுன்றது இருக்கு. அந்த விபத்து ஏற்படணுன்ற இருக்கிற செவ்வாயை அவர் விருச்சக ராசியா இருக்கார். யூடியூப் பார்க்குறாரு. அஃபிஷியலாக இது உண்மை சம்பவம், என்னோட யூடியூப் சேனல் அஃபிஷியலாக நான் போட்டிருக்கேன்.
அப்போ அந்த விருச்சக ராசி பவள மோதிரம் வியர் போய் வாங்கிட்டு வியர் பண்ணிட்டு வர வழியில் ஆக்சிடென்ட், இடுப்புக்கு கீழே எந்த பார்ட்டும் இல்லை. ஸோ ஒரு கல் உன் வளர்ச்சியை கொடுக்கும் என்றால் ஒரு கல் உன் உயிரை எடுக்கும். ஏன்? ஜாதகம் பார்க்கும் பொழுது செவ்வாய் நீசமாயிருக்கு. நீசம்னா என்னன்னா 30 வயசுக்கு மேலதான் அந்த செவ்வாயின்ற பிளானட்டு அவரோட ஜாதகத்துல தசாபுத்தி வரும்பொழுது ஆக்சிடென்ட் ஆகும்னு இருக்கு. அந்த பையனுக்கு 24 வயசு, எப்படியாவது மேலே வந்துடக்கூடாதா, எப்படியாவது நான் ஜெயிச்சிட மாட்டேனான்ற இதுல 30 வயசுல வர்ற வில்லனை 24 வயசுல ஆக்டிவேட் பண்ணதோட விளைவு போயிருச்சு.
24
தவறான புரிதலின் பேரில் செய்யக்கூடக்கூடிய காரியம் மரணத்தை தரும் என்பதை பதிவு செய்கிறேன். ஸோ உங்களுடைய நேர்கள் எல்லாருக்குமே, உங்களுடைய சேனல் நேர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டிய விஷயம். ஒரு கேள்விக்குள்ள ஜெம்மாலஜியை அடக்க முடியாது.
முடியாது. ஓகே சார், ஒரு கற்கள்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க.
டெஃபினட்டா அவ்வளோ அனுபவம்.
ஓகே சார், சிறப்பு சார். பாரம்பரிய ஜோதிடம் வந்து பல ஆண்டுகளாக இருக்குது சார். ஸோ அது வந்து நம்மளுக்கு எப்பவுமே 100% நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கும் அப்படின்வாங்க. ஸோ ஜெமாலஜியை பொறுத்த வரைக்குமே எப்படி சார் இருக்கும்? 100% நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா அப்போ சொல்லுவாங்க ஒரு 6 மந்த்ஸில் எல்லாமே சரியாயிடும் அப்படின்வாங்க. இப்போ நீங்கள் இந்த மோதிரம் சொல்கிறீங்களே, இந்த மோதிரம் அணிந்தால் எவ்வளோ கால அவகாசம் எடுத்துக்கும் சார்?
டெஃபினட்டாக ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கல்லை போட்டால் எனக்கு நல்லது நடக்கும்னு எப்படி சொல்கிறீங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். எம்ரால்டு ஸ்டோன் புதன், ஜெயலலிதா அம்மா சொன்னா அந்த கல்லை பயன்படுத்திய கடவுள் பெருமாள். நல்லா புரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், அரசை ஆளக்கூடிய தன்மை, நான் 100 பேருக்கு வேலை கொடுக்கணும், என் கட்டளையை மற்றவங்க கேட்டு நடக்கணும். அந்த கல்லை பயன்படுத்தியவர் சூரியன், சிவன்.
ம்
இவங்க எல்லாருமே தன்னுடைய கிரீடத்துல கல் வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் யாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை படைச்சதும் அவங்க தான், அந்த கற்களை படைச்சதும் அவங்க தான். அந்த கற்களுக்குரிய வைப்ரேஷன் அதில் இருக்கும்.
ம்
ஸோ அந்த கல்லில் முறையான ஆவாகனம் நாம் கொடுக்கும் பொழுது அந்த கல் உங்க ஜாதகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கல்லாக இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக 100% சேலஞ்சாகவே சொல்கிறேன், நிச்சயமான முறையில் என்னோட பர்சனல் அனுபவத்தில் பல உயிர்களை காப்பாற்றப்பட்டிருக்கிறார் முருகன். பல குழந்தை வரங்கள், மேரேஜே ஆகாதுன்னு சொன்னவங்களுக்கு நிறைய திருமணம், பல 40 கண்ட்ரீஸ், 10 வருஷமாக குழந்தை இல்லை அமெரிக்காவில், அங்கே இல்லாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. அவர்களுடைய ஜாதகத்தில் 5க்குரியவர் குழந்தை செல்வத்தை ஆக்டிவேட் செஞ்சு முறையாக ஹோமம் பண்ணி வெறும் ஸ்டோனை தான் அனுப்புனேன். சொல்கிற டயத்தில் மட்டும் ஃபிசிக்கலில் இருங்கன்னு சொன்னோம். ட்வின்ஸ் இது அஃபிஷியலாக யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஸோ என் சைடு நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் ஒரு கல் நிச்சயமான முறையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதுக்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கீங்களா? அதான் மேட்டர்.
ரொம்ப விவரமாக சொன்னீங்க சார். நாங்கள் கேட்ட கேள்விக்கு அடுத்தபடியாக கால அவகாசம் எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு
நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தசாபுத்தி முடிஞ்சோடனே இந்த கல்லை நான் கலட்டிடலாமா?
ஆமாம்,
இந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சு சொன்னீங்க, மறுபடியும் போட்டுக்கலாமா? ஐயா குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு, கலட்டி வச்சிருவா, இல்லை குழந்தை பிறந்துக்கிட்டே இருக்குமா?
கரெக்டுங்களா?
ஒரு கல் லைஃப் டைம் போட்டுக்கலாம்.
ம்.
அந்த கல்லுக்கு தெரியும் உனக்கு எது நல்லது, நான் எப்போது உனக்கு எதை தர வேண்டும் என்பது.
ஓகே.
கொடுத்துக்கிட்டேலாம் இருக்காது.
ம் ம் ம்.
ஒருத்தவங்களுக்கு குழந்தையே இல்லை, ஒரு குழந்தை கொடுத்துருச்சு, கல்லை போட்டிருக்காரு, 10 குழந்தை கொடுக்குமா? கிடையாது. அந்த கல் உனக்கு என்ன தேவை, அதுக்கு தான் சொன்னேன் அந்த மெமரி கார்டுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டோரேஜ், மூலா மந்திரங்கள்.
ம் ம் ம்.
அந்த மூலா மந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது நாங்கள் என்னுடைய கிளைண்ட்ஸுகளுக்கு டெய்லி இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுங்க, 48 நாள் ஒரு மண்டலத்துக்குள்ள வேலை கிடைக்கும்னா கிடைக்கும்.
ம் ம் ம்.
ஸோ ஒரு கல் ஐயா எனக்கு நான் போட்டேன் நல்லா இருக்கு, எப்போ ரிசல்ட்? 48 நாளில் கிடைச்சிரும். திரும்ப அதுக்கப்புறம் நான் கலட்டணுமா? கலட்ட தேவையில்லை. ஏனென்றால் நான் உங்களது ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் உனக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கும், இவனை நீ பக்கத்தில் வச்சுக்கணும், நம்ம பையன் இவன் நம்ம கூட இருப்பான், இவன் மட்டும்தான் நமக்கு என்னானாலும் செய்றான் அப்படின்ற ஆளை மட்டும்தான் நான் ரெஃபர் பண்ணுவேன்.
ம்
தசாபுத்தி மாறினாலும் சரி, கோச்சாரம் மாறினாலும் சரி, ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் நல்லது செய்யக்கூடிய கிரகம் தீமை செய்யாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் தீமை செய்வார்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸாக பழகுவேன், காலை நல்லா இருப்பேன், நைட்டு நம்மளை மாட்டி விட்டுருவேன். கிரகம் நல்ல கிரகம் என்றால் கடைசி வர உங்கள் ஆயுள் முடிகிற வர அந்த ஜாதகத்திற்கு நன்மை மட்டும் செய்யுமே தவிர தீமை செய்யாது.
ம்.
அந்த கணிக்கிறோம்ல, அந்த கணிப்பு அதில் தான் விஷயமே இருக்குது. தவறாக கணித்தால் நல்லா இருந்தவன் கெட்டு போயிடுவான், சரியாக கணித்தால் குப்பையில் இருந்தவன் கூட கோபுரத்துக்கு போயிடலாம்.
ம்.
எடுத்துக்காட்டுக்கு விஜய் மல்லையா, நரேந்திர மோடி ஐயா, சொல்லப்படாத நபர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஒரு கல் ஒருவனது தலையெழுத்தை மாற்றும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்போ நான் கேட்க போகிற அடுத்த கேள்வி நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். எந்த விரலில் வந்து நம்ம ராசிக்கல் மோதிரத்தை அணிய வேண்டும் அப்படிங்கிறது சார்?
யா ஷூர். ஆக்சுவலி வந்து இப்போ கல்லை பற்றி தெளிவான விளக்க நான் கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
அதை எப்படி கணிக்கணுன்ற விஷயத்தை நான் சொல்லிட்டேன். கலராஜியை பற்றி நான் சொல்லிட்டேன். ஸோ ஃபைனல் டூ, எந்த விரலை நான் போடணும்? பென்டென்ட்டாக போடணுமா, இடுப்பில் கட்டணுமா, ஷோல்டரில் போடணுமா?
ம்.
ஷாருக் கான் ஷோல்டரில் போட்டிருப்பார்.
ம்
அமிதாப் பச்சன் பிரேஸ்லெட் போட்டிருப்பாரு வெள்ளியில், அவற்றில் இல்லாத பணமா? கிடையாது. வெள்ளினா சுக்கிரன். சுக்கிரன் ஆக்டிவேட் செஞ்சால் ஃபீல்டில் நிற்க முடியும். சிம்பு மெட்டல் வெள்ளியில தான் போட்டிருப்பாரு, blue stone. Ajith sir yellow gold sapphire இந்த விரலை தான் ஆக்டிவேட் பண்ணுவார். தனுஷ் கருங்காலி மாலை மெட்டலில் தான் போட்டிருப்பாரு, வேற எந்த இதுவும் யூஸ் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவரோட ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்காரு. ரீசென்ட்லி அயலான் படத்தில் வந்த நம்ம ஒரு பேர் ஹீரோ சிவகார்த்திகேயன், அவர் கோல்டில் டைமண்ட் யூஸ் பண்ணுறார் இந்த விரல்ல. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே எல்லா விரலையும் யூஸ் பண்ணுறாங்கங்க. 10 விரல் இருக்குது, 10ஐயுமே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம். ம்.
உங்களது ஜாதகத்தில் எந்த விரலை, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், வானம், எந்த விரலை ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும், அதை சொல்கிறதுக்கு ஒரு டாக்டர் வேணும்ல, அதுக்கு பேர் தாங்க ஜெம்மாலஜி.
ம். ஓகே.
ஸோ ஜாதகத்தை பார்த்துவிட்டு கைரேக சாஸ்திரத்தை கணித்ததுக்கு பிறகுதான் என்ன மெட்டலில் அணிய வேண்டும் அப்படின்றத ஸ்கிரிப்டை நான் தான் கொடுப்பேன்.
ம். ஓகே.
ஸோ நீங்களாக முடிவு பண்ணிட்டு வியர் பண்ணீங்கன்னா நல்லதாக.
ம். ம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.